ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த செய்தி குறிப்பில் பல்வேறு தகவல்கள் வந்து நமக்கு விஷயத்தை புரிய வைக்குது. இந்த செய்தி குறிப்பில் ஏற்கனவே ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த மாயவன் சார் ஃபோட்டோ கீழே ஒரு பேராகிராஃப் இருக்குது பாருங்கள், அது ஒரு விஷயம். பல ஆயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன, அதை நிரப்பாமல் இருக்கும் ஆசிரியர்கள் மேலே பணி சுமையை அதிகரிக்கிறாங்க, அரசு பள்ளிகள் கல்வித்தரம் சரியில்லை என்று ஆசிரியர் மீது கொ குறை சொல்கிறாங்க, குற்றம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயவன் சார் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு தகவல் பாருங்கள். இந்த விழா எதற்காக விழா நடத்தியிருக்காங்கன்னா, பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தியிருக்காங்க. இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவில் பணி ஓய்வு பெற்ற எழுபத்தி ஏழு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார்கள் சொல்கிறாங்க. இதில் நம்ம நல்லா புரிஞ்சிச்சு இல்லைங்களா? எழுபத்தி ஏழு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுன்னு சொல்கிறாங்க. அப்போ எழுபத்தி ஏழு பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நிறைவு பெற்றிருக்காங்கன்னா, இது வந்து எதன் அடிப்படையிலனா, இந்த முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையும் கணக்கெடுத்ததில் இப்போதைக்கு எழுபத்தி ஏழு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு இவங்க பாராட்டு விழா வழங்கியிருக்காங்க. இது ஒரு குறிப்பிட்ட மாவட்டம் தாங்க, இது ஒட்டுமொத்த தமிழ்நாடு கிடையாது. எந்த மாவட்டம்? கோவை, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும்தான் எழுபத்தேழு ப இந்த மாதிரி விழா அமைச்சிருக்காங்க. அப்போ எழுபத்தேழு பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் இருக்குன்றது உண்மையாக தெரியுது. கோயம்புத்தூரில் எழுபத்தேழு பட்டதாரி ஆசிரியர்கள் பணி ஓய்வு பெறுகிறாங்க. அப்போ அதே மாதிரி இன்னும் முப்பத்தேழு மாவட்டத்தில் இருக்கும் இல்லையா? நீங்களே யோசிங்க. இந்த தகவல் உண்மைனா உண்மைன்னு கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இதே மாதிரி ஏதாவது தகவல் வந்திருக்குன்னா அதையும் பதிவு பண்ணுங்கள். கவர்மெண்ட்டில் உண்மையிலே அரசு பள்ளியில் எத்தனையோ காலி பணியிடங்கள் இருக்குது. அதை அரசாங்கம் உடனடியாக தொகுத்து அதை வெளியிட்டு தேர்வு எழுதி காத்துட்ருக்கிற அத்தனை பேருக்கும் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரணும் என்றதுக்கான நோக்கம்தான் இந்த செய்தியோட நோக்கம். மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha Teachers Family. யாது முறை யாவரும் கேளீர். கரெக்டாக இல்லைங்களா? எழுபத்தேழு பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் காலி பணியிடம் அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட்டில் போடுங்க.